வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பூண்டு ஊறுகாய். பூண்டு ஊறுகாய் நம்ம ஏற்கனவே போட்டோம்னு நினைக்கலாம். ஆனாலும் எலுமிச்சம்பழமோ புளியோ இல்லாமல் நார்த்தம்பழம் வச்சு பூண்டு ஊறுகாய் நம்ம போட போகிறோம். இந்த நார்த்தம்பழமும் பூண்டும் சேர்த்து நம்ம ஊறுகாய் போடலாம். அது எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். வச்சு நம்ம பூண்டு ஊறுகாய்க்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். பூண்டு தோல் உரித்த பூண்டு, அதாவது சின்ன சின்ன பல்லாக உரிச்சுக்கோங்க. பெருசாக இருந்து நறுக்க வேண்டாம். சின்னதாக இருந்தால் ஒரே சீராக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பல் உள்ள பூண்டாக எடுத்துக்கோங்க. 2 கப்பு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 200 ml பிடிக்கக்கூடிய டவரால் 2 எடுத்து வச்சுருக்கேன். தலை தட்டி வச்சுருக்கேன், கோபுரமாக வைக்கல. அதே அளவுள்ள டவரால் 1 கப்பு நார்த்தம்பழ சாறு. இந்த பாருங்கள், இந்த நார்த்தம்பழம், இந்த சாறு, இந்த சாத்துக்குடி புளியிறோம் இல்லையா, அதில் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு வட்டா எடுத்து வச்சுருக்கேன். அதே வட்டால் அரை வட்டா நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, அதாவது 200 ml பிடிக்கக்கூடிய வட்டால் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நைஸ் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் சாறு அளவுக்கு இது வந்து புளிப்பு இருக்காது, புளிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். 5 ஸ்பூன் உப்பு, 7 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் பெருங்காயம். கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்சிருக்கேன். அதாவது சம அளவு போட்டு கடுகு 2 ஸ்பூன்னா வெந்தயம் 2 ஸ்பூன் ட்ரை ரோஸ்ட் பண்ணி, அதாவது எண்ணெய் விடாமல் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த பூண்டு போட்டுடலாம். ஒரே சீராக இருக்குது பார்த்திங்களா? ரொம்ப பெருசு பெருசாக இருந்தீங்கன்னாலும் நல்லா இருக்காது, இருந்தாலும் அதனால் ஒரே சீராக இருக்க மாதிரி சின்ன பல்லாவே உரித்து எடுத்துக்கோங்க. இதில் இந்த நார்த்தம்பழம் சாறு, உப்பும் போட்டுடலாம், வரமிளகாத்தூள், இந்த கடுகு வெந்தய பொடி வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடுகு வெந்தய பொடியும் நம்ம போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பெருங்காயம் போட்டு தாளிக்கணும். இதை நல்லா கிளறி விட்டு வச்சிடலாம். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம வேக வைக்க வேண்டியதில்லை, அதனால் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஸ்டவ் பொருத்தி விட்டு வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெயும் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டோம். பொரிய ஆரம்பிக்கும்போது, கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு அரை பாதி அனல் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய்னால புகையும் நிறையா, அதுக்காக ஒரு பாதி அனல் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சிச்சு, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நார்த்தம்பழம் சாறு, உப்பு, வரமிளகாத்தூள், கடுகு வெந்தய பொடி எல்லாம் போட்டு பூண்டில் ஊற வச்சுருக்கோம். அதை எடுத்து அதோட ஊற்றிடலாம். நார்த்தம்பழம் சாறு, அதாவது எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்காம நார்த்தம்பழம் சாறு சேர்த்து நம்ம பூண்டு ஊறுகாய் ரொம்ப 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 ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வைங்க எப்போவுமே. ஊறுகாய்லாம் கண்ணாடி பாட்டிலில், பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வைங்க. இது நீங்கள் ஒரு 4 நாள் கழித்து சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா பூண்டோட பச்சை காரம் தான் தெரியும். அதனால் ஒரு 4 நாள் கழித்து நீங்கள் சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால 4-5 நாள் கழித்து வைங்க. செஞ்ச உடனே அன்றைக்கவோ அல்லது மறுநாளோ நீங்கள் வைக்க வேணாம். இந்த உப்பு காரம்லாம் பூண்டில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். சாப்பிட்றதும் கொஞ்சம் காரமாக இருக்கும், காட்டம் பச்சை காரம் ரொம்ப தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நார்த்தம்பழம் சாறு சேர்த்து பூண்டு ஊறுகாய் செஞ்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.